வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். தோட்டம் பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு. ரெடி பண்ணியிருக்கிறோம்.
எல்லாம் புடுங்கி.
புதுசாக இருக்குது. அங்கே ஒரு செடி இருக்குது. இது வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப தங்க சக்தி இருக்குது இந்த கீரையில்.
இது இந்த தங்கம் தானே?
மல்லா சொல்கிறான், அதை உருக்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறான் நான் கடையில். ஏன் மல்லா?
ம்.
நல்லா உத வாங்கிட்டு வருவேன்.
ஆமாம்,
தங்க சக்தினா அந்த அளவுக்கு இதில் வந்து இது இருக்குது, சக்தி இருக்குது. சாப்பிட்டா தங்க புஷ்பம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாதிரி உடம்பு இருக்குமா
ஆஹா.
இந்த கீரையை சாப்பிட்டா. அவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது இந்த கீரையில.
ஆஹா.
நல்லா நல்லா ஏதோ ஆயிடுச்சு.
அதில் பாருங்க, அந்த பிங்க் கலர்ல இருக்கும் சக்கரவர்த்தி கீரையில அந்த மேல. இந்த கீரை வந்து நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் நினைக்கிறேன் அந்த பிங்க் கலர் தான் தங்கம்.
ஓ, அப்போ எடுத்துட்டு போய் குடு,
ம்,
நல்லா வாங்கிட்டு
நல்லா அடி அடி அடிச்சுட்டு
சும்மா எப்படி அடி அடிப்பானுங்க.
நல்லா கட்டி போட்டு போடுவாங்க மல்லாவை.
இந்த ராமர் புள்ளை பெட்ரோல் கண்டுபிடிச்ச மாதிரி தான் இது.
இது ஒன்று உடஞ்சிருக்கு இல்லையா?
அது எடுத்துரு, அப்படியே அவங்க ஃபுல்லாக எடுத்துரு.
வாங்க அங்கே போவோம். இப்போ அங்கே முடிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்த தங்க பொரியல் இங்கே இருக்குது.
தங்க போய்
தங்க புதையலா?
ம்
ஐயோ,
உன்னை கேட்டு யாராச்சும் போய் கடையில் கொடுத்து அவங்களும் அடி வாங்க போறாங்க.
இப்படி பிடிச்சிட்டு இருப்பா. தங்க புஷ்பம் நல்லா உருக்கி கொடுக்குறேன்னா போடு. ம்
நான் உருக்கி நான் பெரிய செயின் ஒன்று செய்வேன். இதுல வர்ற தங்கத்தை வச்சு
ஐயோ, பெரிய செயின் செய்ய போறானா?
அப்படி தொங்க விட்டுக்கிற கழுத்துல ஃபுல்லு
கழுத்து நெஞ்சிட போகுது.
நாய் செயின் மாதிரியா?
பாறதுக்கு இப்படின்னு இறங்குற மாதிரி செய்வேன்.
இல்லைன்னா தாதா இந்த ஊர் தாதான்னு சொல்லிடு. செயினை போட்டு
சரி.
15 மோதிரம் போடுவேன்.
10 விரலுக்கு 15 மோதிரம் போட போறானா மல்லா.
ம், ஏன்டா அவ்வளோ உண்டு? இன்னும் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது தானே?
இப்போ 10 விரலுக்கும் 20 போடுவோம்.
20 மோதிரம் போடலாடா
20.
காலில் இருக்க வரலையும் போட்டுக்கோ.
ஆமா, கால்லையும் போட்டுக்கோ.
ஒரு நேரத்துக்கு தானே.
பிங்.
ஆமா, இதுல கொஞ்சம் முத்தலா இருக்குது கீரை.
ம்,
அடுத்தது அங்க போறோம் அம்ப்ரலா. இன்னைக்கு வந்து அதுல இது செய்ய போறோம், ஜாம்
ஜாமா சட்னியா?
சட்னி. அந்த கொஞ்சம் புளிப்பு இனிப்போட நல்லா இருக்கும்.
ம், ஸோ அப்போ கீரையை வச்சு என்ன பண்ண போறீங்க?
கீரை பொரியல்.
கீரை பொரியல்,
இது வந்து இந்த ஜாம் பார்த்துப்பா, இது காலில் குத்துறது சட்னி.
சட்னி.
அப்புறம் ஏய் பத்திரம்
அதனால அந்த கொத்தோட அப்படியே விடுறா. கீரை வச்சு ஓடு, கொத்தை அப்படியே ஓட, கொத்தை மேலே ஓட, மெதுவாக காய் கீழே விடுறாம ஓட, அந்த இடத்துல ஓட கரெக்டா. Okay super.
அதுல ஒரு பழுத்து இருக்கு மல்லா, நீ சாப்பிடுவியே.
ம், கீழே வந்து சாப்பிட்றா.
இந்தா கூடு இங்க பாருங்க. இது போதும்ல நமக்கு இன்னைக்கு சமையல்.
போதும் போதும் போதும், இது போதும் தானேம்மா அது.
இந்த கொத்து போதும் அப்போ.
ம்,
தாராளமா போதும்.
ம் வா, சாப்பிட்றியா?
இறங்கு இறங்கு மல்ல இறங்கு, சீக்கிரம் இறங்கு.
இறங்கி வா.
ஏ அந்த பப்பாளி என்னமோ செய்ய முடியுமான்னு பாருங்களேன்ப்பா.
ஆமா, அந்த பப்பாளி நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்டா இருக்கும் அந்த பப்பாளி.
ஆனா அது இப்போ மரத்துல ஏற முடியுமான்னு தெரியல.
பறவைகள் தான் நல்லா டேஸ்டா சாப்பிடுதுங்க, நம்ம சாப்பிட முடியல.
அங்க பாருங்க, சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க கீழே.
நல்லா இல்லையா?
ஏய், இந்த வாழைத்தார் முத்த போதா பாருங்க. இந்த இங்க இருக்குது சீரகவரை எடுக்க போறேன். ஐயோ, அதுக்கு சிசர் எடுக்காம வந்துட்டேன்.
அப்படியே கையில் கிள்ளி எடுத்துரு.
அந்த கையில எடுக்கதான் எனக்கு அந்த கையில அந்த இது மாதிரி ஆயிடுச்சு, பூச்சி பட்டு.
இந்த இங்கெல்லாம் இருக்கு, இங்கெல்லாம் இருக்கு.
கூட கீழே வச்சிடுறேன் மக்களே. இங்க பாருங்க சிறகவரை கொஞ்சம் ஏமாந்தா முத்திடுவாரு.
ஓ my God.
இங்க பாருங்க, எங்க மல்லா எடுக்கிறாங்க பாருங்க.
ம், அங்கே இருக்கு பாரு.
இந்தா
ம்,
இப்படி பிடிச்சி இழுத்தா ஈஸியா வரும். இது எல்லாம் வேறு இது கொடி வந்துடும்.
ஆமாம், செடியை பிச்சிருவ.
நான் போய் அவன் இங்க எடுக்கட்டும், நான் அங்க போய் எடுக்கிறேன்.
வேற கடை.
இல்ல.
ம், சரி, அப்போ முன்னாடி இருக்கு, முன்னாடி அப்படியே போ.
கூட எடுத்துருவா. மல்லும் இங்க இருக்குது மல்லு. இது கொஞ்சம் பிஞ்சு மாறுறா.
அந்த அதில் பரவாயில்ல, கரெக்டாக எடு. சும்மா ஒரு அஞ்சாறு இருந்தால் போதும். முட்டையோட மிக்ஸ் பண்ணி தானே அது?
மாமா இதை பாருங்க.
ஆமா ஆமா, கடைசியா முட்டையை போட்டுருக்குது பொரியல்.
அதை எடு.
இத குட்டியா கட் பண்ணா ஸ்டார் ஸ்டாரா வரும். அப்படி வரும்போது கடைசியில முட்டையை போட்டு கலந்துடணும்.
ஆமாம், ஸ்டார்.
ஸ்டார் ஸ்டாரா வருமா?
கீழே வந்து விழுந்து
புழுங்குது.
ம், ரைட்.
மத்ததெல்லாம் பிஞ்சு. இங்க பாருங்க குட்டி குட்டியா. நேத்து நம்ம ஒரு இடத்துக்கு போனோம். எங்க போனோம்? கடைக்கு போயிட்டு வர வழியில பார்த்தேன். மத்த வீட்டுல வேலியில எல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க. இதுவும் பெருசு இருக்குது
அதான்
பாருங்க. அதுக்கு அடுத்தது எங்கம்மா?
இந்த இங்கே இருக்கு இப்போ ஒன்று.
கொஞ்சம் காட்டுங்க எங்கெல்லாம் இருக்குதுன்னு. எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இங்கே ஒன்று இருந்துச்சு. இந்த இது சின்னது இது.
இதோ இருக்குது. இந்த
இந்த இங்கே ஒரு சின்னது இருக்கு பாரு.
அதே மாதிரி அங்க ஒண்ணு
இந்த சைடு ஒன்று இருக்கு பாரு.
மூணு
இந்த இங்கே பழுத்துருச்சு பாரு, கொஞ்சம் பழுத்துருச்சு.
பழுத்தது நம்ம கீழே பிச்சு போட்டு
பிச்சு போட்டுருங்கம்மா. இந்த அங்க இருக்கிற பெருசு இருக்கு பாருங்க.
அப்போ இங்கே இந்த பின்னாடி ஒன்று இருக்கு பாரு.
பெருசு பாருங்க, அங்க தொங்கிட்டு இருக்குது. பெரிய பாகற்காய்.
பாவம் அக்காள்.
அது வந்து ஈஸியா எடுக்கும் போது
முத்திருச்சு நல்லா. ம்,
மல்லா கூட ஏத்தாம இன்னைக்கு அறுவடையை பார்த்துக்கலாமா? பாவக்காய் ஒரு 4 காய் நல்லா இருக்கு. சீரகவரை, இது வந்து அம்பர்லா, அதுக்கப்புறம் இந்த சக்கரவர்த்தி கீரை.
இன்னைக்கு சமையல் இதுதானா?
இதுதான் இன்னைக்கு சமையல் இதில் தான் செய்ய போகிறோம்.
ஃபுல்லாக வீட்டு சமையல் இன்னைக்கு.
அதுக்கப்புறம் நம்ம அப்படி முன்பக்கம் போய் கொஞ்சம் பழங்களெல்லாம் பார்த்துட்டு வரலாம் தோட்டத்தில். நாங்கள் டெய்லி வந்து செக் பண்ணிட்டு போவோம் எது சமைக்கலான்னு. இப்போ இன்னைக்கு இது கிடைச்சிது. இன்னைக்கு இதை வச்சு தான் சமையல்.
இங்க பாருங்க ரம்ப செடி, அது ரொம்ப அப்படியே படர்ந்து புதர் மாதிரி வருது.
காடாயிடுச்சு.
அதனால வெட்டிட சொல்லிட்டாங்க. சில நேரத்துல அன்னைக்கு ஒரு சார பாம்பு வேற வந்துச்சு. ராக்ஸி ஆமா, ராக்ஸி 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 ராக்ஸி.
ராக்ஸி
வந்துட்டார் வந்துட்டார். இன்னைக்கு ஒரு புது ஆள் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது. இருக்கு பாருங்க, இங்க ஒண்ணு புரியுமா,
புடிப்பா
இங்க ஒண்ணு,
புடிப்பா.
அதுல ரெண்டு இருக்குது. அதெல்லாம் முத்துலியா?
கொய்யா பழம் கொய்யா பழம் கொய்யா.
4 நாட்டு கொய்யா எடுத்துருக்குறோம் பாருங்க.
எனக்கு வயிற்று போயிடாது.
இது போகாது.
வயிற்றால போகுமா? உங்க பல்லு சரியில்லை உனக்கு.
ஐயோ ஐயோ பல்லு அம்மா சைட்ல வச்சு கடி, முன்பல் வச்சு கடி கூட.
உங்க பல்லு சரியில்லை உனக்கு.
காட்டு பிங்க் இருக்கா? அதான் இன்னும் பழுத்தா நல்லா பிங்க் கலர்ல இருக்கும்.
பொக்க வாயன்.
மேலெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அது இலையில ஒளிஞ்சி இருக்குது.
ஆமாம், அது பொறுமையாக தான் பார்க்கணும்.
சரி வாமல்லா, இதை டேபிள் வாங்க. நம்ம சாக்கி பக்கத்துல ஒரு புது ஆள் வந்திருக்குது. அது யாருன்னு பார்ப்போம். இது எப்படின்னா, இங்க பாருங்க, பெரிய ஆள் ஒருத்தர் வந்திருக்கிறார். இங்க பாருங்க, யார் அது? புது ஆளு, கோல்டன் ரிட்ரீவர் வந்திருக்கிறாரு. எப்படின்னா, எங்களுக்கு முன்னாடி ஒரு டின் டின் ஒரு நாய் வளர்த்தோம். அதுக்கு வந்து ஒரு போலீஸ் ஒருத்தர் வருவாரு, ட்ரெயின் பண்ணுவார். அதுக்கு டிசிப்ளின்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம். அப்போ அவருக்கு நிறைய வீட்டுக்கு போறதுனால அவருக்கு தெரியும், நாயெல்லாம் யார் கொடுத்தாங்கன்னா உடனே இங்க சொல்லுவார், இந்த மாதிரி கொடுக்குறாங்க உங்களுக்கு வேணுமான்னு. இவரு எப்படி கதைனா, இதோட அம்மா வந்து 4 குட்டி போட்டிருக்குது. 4ம் மேல் டாக், எல்லாமே ஆண். அவங்களால வச்சு இதை பார்க்க ரொம்ப கஷ்டம். எல்லா நாளும் ஒரே சண்டை, அந்த மேட்டிங் இதுலலாம் பயங்கர ஃபைட்டு. அப்போ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எடுத்துக்கிறீங்களா? அதாவது அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னா, நல்ல வீடாக நல்லா பார்த்துப்பாங்களா நாயன்னு பார்த்து எடுத்துக்க சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த போலீஸ் ஃபோன் பண்ணி கேட்டார். சரி, நாங்கள் யோசித்தோம், ஒரு கூடு நமக்கு எம்டியாக தானே இருக்குது, அதனால எடுத்துக்கிறோம் தான் வந்துட்டார். நேற்றுலேருந்து இருக்கிறார். பேர் வந்து ஷென். இவர் பேர் ஷென். ஷென் கொய்யா பழம்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க இவங்க.
இவர் வந்து கொய்யா பழமும் சாப்பிடுறாரு.
அதான் பாக்குது, ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க பத்தியா? ஹலோ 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 குச்சி குச்சி, ஹலோ குச்சி குச்சி, ஹலோ குச்சி குச்சி. ஷென் குட் பாய். நீங்க குட் பாயா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குட் பாய்மா, குட் பாய், குட் பாய். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா. பாருங்க, கொய்யா பழம் சாப்பிடுது. இது நல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா சாப்பிடுவோம். கேபேஜ் கேரட்லாம் கொடுத்தா சாப்பிடுவோம்.
உட்காந்து சாப்பிடு.
சாப்பிடுமா. Eat eat Shen, eat eat.
பழமரத்துக்கு வந்திருக்கிறோம். வாட்டர் ஆப்பிள் ஜம்பு காய் இது பேரு. இப்போ என்னமோ இது டேஸ்ட் சூப்பரா இருக்குது. அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி காய் மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது. நல்லா ஒரு இனிப்பும் ஒரு நல்ல இனிப்பு இருக்குது இதுல. இப்போ லைட்டா ஒரு புளிப்பு தான். ஆப்பிள் பார்த்துட்டு பேஷன் ஃப்ரூட்டுக்கு வந்துட்டோம். பேஷன் இங்க பாருங்க, மஞ்சளா இருக்குது பாருங்க, எடுக்கலாம். அது ஒன்று பெருசு இருக்குது பாருங்க. பழம் பாருங்க, பழுத்தது இந்த கலர்ல இருக்கும். இது வந்து செங்காய், நல்லா புளிப்பு ஒரு இனிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும் அந்த பழம். நல்லா சாப்பிடுவாங்க.
இறங்குது மரத்துல இருந்து குரங்கு இறங்கு.
குச்சிடா ஒல்லி குச்சியில காலை வச்சு இறங்குறான்.
ஏனி ஒன்று செஞ்சு வச்சுக்கிறோம்.
ஏய் மல்லாதான் வந்து இங்க மரம் ஏறுறான், எல்லா மரத்துலயும் ஏறி இறங்கிடுறான்.
ஸ்ட்ராபெரி கோவா, இது பேரு ஸ்ட்ராபெரி கோவா. ஸ்ட்ராபெரி கோவா.
ஒரு மரத்துக்கு 2000 ரூபா.
ஒரு மரத்துக்கு ரொம்ப கம்மியா கேட்கறான்ல, ஒரு மரத்துக்கு 2000 ரூபாவாம்.
இதுல வந்து பழத்தை விட செங்காய் தான் நல்லா இருக்கும்.
செங்காய் செங்காய் சாப்பிடுங்க. ஆமா, சில நேரத்துல இந்த பழத்துல வெள்ளை புழு இருக்கும். சாப்பிடுங்க. குட்டி குட்டியா நிறைய சீட்ஸ் இருக்கும்.
புளியா?
புளினா அப்படி ஒரு புளி இருக்கும்.
ஏன் அங்கேருந்து ஓடி வந்துட்டீங்க?
அட்டை நல்லா ஊறி போய் கசம்
அட்டை சும்மா வா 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 வான்னு கூப்பிடுது.
இப்படி ஏறுது அட்டை. எப்படி சாப்பிடுவேன்? கசக்கி சாப்பிடுவேன்.
நல்லா இப்படி கசக்கிட்டு நல்லா விரலை வச்சு கசக்கணும். கசக்கிட்டு
சாப்பிடுவான்.
ஏண்டா அதையும் அப்படிதான் கடிக்கணுமா?
காட்டுறது
உள்ள அந்த சீட்ஸ் காட்டுறான்.
ஸ்வீட்ஸ் இருக்கும் நிறைய.
இனிப்பா இருக்கும் இந்த பழம். ஸ்டார் ஃப்ரூட் பழம் பாருங்க, பழுத்தது.
நம்ம சிங்களத்துல இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
காபரங்க.
காபராங்க.
காவரங்கா. நல்லா தண்ணியா இருக்கும், ஜூஸியா. ஸ்வீட்டா இருக்கா இல்ல புளிப்பா?
ரெண்டும் கலந்து இருக்கு.
கருவேப்பிலை கேட்டாங்களே, இங்கே தான் பாருங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல கருவேப்பிலை இருக்குது. இது மாதிரி கிடைக்காது எங்களுக்கு, கருப்பு கலரில் ஆகிடும்.
அது இன்னும் கொஞ்சம் மழை ஆரம்பிச்சாலும் இன்னும் கொஞ்சம் கருப்பாயிரும் இது.
இன்னும் இந்த மாதிரி கிடைக்காது, கரேல்னு ஆகிட்டு நல்லாவே இருக்காது. அதனால தான் நாங்கள் கொழும்புலேருந்து வரும்போதெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலை அங்கே வீட்டில் இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். மாமா வீட்டில், அத்தை வீட்டில், அக்கா வீட்டில் அங்கெல்லாம் மரம் நல்லா இருக்குது, அது நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். போதும். அதில் கொஞ்சம் இருக்குது. பட்டர் ஃப்ரூட் பழுத்து கிடக்குது கீழே.
எங்க?
இந்த எங்கேயும் போய் தைரியமாக எடுக்க முடியல, அட்டை தொல்லை தான். பப்பாளி பழம் நிறைய இருக்கும் நம்ம தோட்டத்தில். அம்பர்லாவை எடுத்து ஜாம் மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும்.
ஜாமா சட்னியா?
சட்னி.
சட்னி இது போதும். சீரக வரையை வந்து கட் பண்ணோம்ல, இந்த நார் மாதிரி எடுத்து
ஆமாப்பா. சாரா, இப்படி இப்படி எடுத்துட்டு இதை லேசாக கட் பண்ணிடு. அப்புறம் வெட்டினோம்னா நல்லா குயிக்காக வேலையாகும். தேவிகாட்ட கொடுத்துருவோமா?
கொடுத்துடலாம்.
தேவிகா.
தேவிகா வெட்டிடுவாங்க இதெல்லாம்.
ஆமாம்.
இது வந்து மல்லாவும் ஷேனும் நைட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு ஜோக் என்னென்னா, ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற கண்ணாடியை பார்த்து அது வேறு ஒரு நாயின்னு நினச்சிட்டு பயங்கரமாக குலைக்குது. அதை பார்க்கும்போது சிரிப்பாக வருது. அது திரும்ப திரும்ப கண்ணாடியை பார்த்து குலைக்குது.
அதை எடுக்கிறாத, அதை கண்ணாடி காட்டு, கண்ணாடி கத்து, கண்ணாடி போக கூட்டு போய் அதை.
ஐயோ ஐயோ. வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.